சிங்கனை, அழகு மொத்தமும் தன்னுள்ளே அள்ளிக் கொண்டவனை, அந்த லக்ஷ்மீ நரசிம்ம பெருமாளை பற்றி அனுபவித்து வருகிறோம். மொத்த அழகும் ஒரு அவதாரத்தில் கொட்டி கிடக்கிறவன் அந்த லக்ஷ்மி நரசிம்மன். நிறைய நேரங்களில் நம்ம வாழ்க்கையிலே நாம் பார்த்திருப்போம், நிதானமாய் திட்டமிட்டு செயல் திட்டம் வகுத்து எல்லா விதமான சகல யுக்திகளை கையாண்டு நாம் செய்யக்கூடிய செயல்கள் மிக கேவலமாய் நடைமுறையில் வரும். ஆனால் திடீரென்று அவசர அவசரமாக அள்ளி தெளித்த கோலத்தில் தேவைக்கு அதிகமாக வேகமாக திட்டமிடாமல் செய்யும் செயல் மிக அழகிய வடிவம் பெற்று பொன்னாய் மிளிரும். லக்ஷ்மி நரசிம்மனுடைய அவதாரம் அப்படிப்பட்ட ஒன்று. தசா அவதாரங்களிலே மற்றவை எல்லாமே அந்த நாராயணன் நிதானமாக அமர்ந்து யோசித்து தனக்கு யார் தாய் யார் தந்தை என்ன ஆயுதம் எல்லாம் தீர்மானம் செய்து அவதாரிகை செய்தான். ஆனால் க்ஷண நேரத்தில் தடாலென படாரென சொல்லாமல் கொள்ளாமல் வந்து நின்ற இந்த அவதாரத்தின் அழகினை வார்த்தையினால் விவரிக்க இயலாது. அப்படி ஒரு காந்தி, அப்படி ஒரு அழகு, அற்புதம், ஆனந்தம். சரி, இந்த வாரம் முக்கூர் லட்சுமி நரசிம்ம சுவாமி ஹாஸ்யமாய் சொன்ன ஒரு சின்ன கதையுடன், ஒரு மாபெரும் வேத வித்து, அனைத்து வேதங்களையும் கரைத்து குடித்தவர், வேத உச்சரிப்பிலும் அனுஷ்டானத்திலும் அவரை மிஞ்ச யாருமே இல்லை. மிகவும் பக்தி ஸ்ரத்தை. வேத அத்தியாயனம் பண்ண ஆரம்பித்தால் தன்னிலை மறந்து அந்த பெருமாளோடு ஐக்கியமாகி விடுவார். அப்படிப்பட்ட பேர் ஆனந்தம் அனுபவிக்கும் மகா பெரியவர். அவருக்கு ஒரே ஒரு சின்ன பழக்கம், வெற்றிலை பாக்கு போடுவது. தாம்பூலத்தை மென்று கொண்டு அவர் வேத அத்தியாயம் பண்ணும் போது அந்த பூலோகத்தில் இருக்கிறோமா வைகுண்டமா என்று நமக்கே தெரியாத அளவிற்கு ஒரு கரத்த குரலில் நம்மை சுண்டி இழுத்துச் செல்வார். அவர் வெற்றிலை பெட்டியில் அந்த வெற்றிலைக்கு மேல் ஒரு சின்ன சந்தான கிருஷ்ண சாலி கிராமத்தை வெற்றிலை பறக்காமல் இருப்பதற்காக வைத்திருப்பார். ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு சாலி கிராமம் என்றால் என்னவென்று தெரியும், தெரியாதவருக்கு ஒரு சின்ன விவரம். இது நேபாளத்தில் உள்ள கென்டகி என்ற ஒரு நதியில் இயற்கையாக விளையும் ஒரு கருப்பு கல். அளவில் மிக நுண்ணியதில் தொடங்கி பெரிய அளவு வரை இருக்கும். அந்த பாற்கடல் ஸ்ரீமன் நாராயணன் முத்திரையை ஒவ்வொரு கல்லும் தனக்குள்ளே கொண்டிருக்கும். சங்கு, சக்கரம், வில், சிங்கமுகம், வராகமுகம், அதாவது பன்றி முகம், இப்படி எல்லா அம்சங்களும் கற்களுக்குள் தானே அமைய பெற்றிருக்கும். இதில் இந்த சந்தான கிருஷ்ணன் என்பது வெளியே தெரியும், விஷ்ணு அம்சம் இருக்காது. அழகாய் உருண்டு கிருஷ்ணரை போல கொழு கொழு என்று உருண்டு இருக்கும், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட ஒன்றை வெற்றிலைக்கு மேல் அவர் வைத்திருப்பார். ஒரு நாள் மிக நேர்த்தியாக கணீர் என்று வேத அத்தியாயனம் செய்து கொண்டிருந்தார்.
தன்னை மறந்த நிலையில் அந்த வெற்றிலை போடும்போது அந்த சாலிக்கிராமத்தையும் சேர்ந்து தன் வாயில் போட்டுக்கொண்டார். வேதம் ஒரு போட போட சாலிக்கிராமம் இங்கேயும் அங்கேயும் உருண்டு பிறழ்கிறது. அவர் பாவம் ஆரம்பித்தால் சொல்லிக்கொண்டே போவார். யாராவது வந்து மணி ஆகிறது என்று நிறுத்தினால்தான் அவருக்கே தெரியும். அன்று மிக அனுகிரகமாய் மிக ஆச்சரியமாய் அந்த பெருமாளை பிரத்யட்சமாய் கேட்டதாய் எல்லோருக்கும் ஒரு மன நிறைவு. முடிந்த பின் தன்னை மறந்து உட்கார்ந்திருந்தார். அவரின் பிரதம நண்பர் வந்து, நீங்கள் உங்கள் வாயில் போட்டு மென்றது பாக்கு அல்ல, அந்த பெருமாளை என்று சொல்ல, ஆஹா என்ன அபச்சாரம் செய்தேன் என்று உமிழ்நீரை வெளியே துப்ப சாலிக்கிராம பெருமாள் வெளியே வந்து விழுந்தார். கண்களில் கரகரவென கண்ணீர். நண்பர் சொன்னார், கவலைப்பட வேண்டாம், ஒன்றும் பாபமில்லை, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சாலிக்கிராமத்தை தன் வீட்டிற்கு கொண்டு சென்று அளவிற்கு ஏற்ற தங்க டப்பா செய்து வைரம் வைடூரியங்கள் ரத்தனங்கள் பதித்து வெல்வெட்டு மெத்தையை சின்னதாக உள்ளே போட்டு மர மண்டபம் கட்டி அதனுள்ளே அந்த சந்தான கிருஷ்ண பெருமாளை சாலிக்கிராமத்தை மிகச் சிறியதாய் எழப்பண்ணினார். அதற்கு தடபுடலாய் ராஜ உபசாரங்கள் செய்து ஏகப்பட்ட பிரசாதங்கள் வகை வகையாய் நைவேத்தியம் செய்து போஷித்தார். இரண்டு நாள் மூன்று நாள் ஆனது. நித்தமும் பூஜை பண்ணி வந்தார். நான்காம் நாள் காலை பெட்டியை திறந்து பூஜை செய்ய ஆரம்பித்தார். அந்த சந்தான கிருஷ்ண சாலிக்கிராமம் விசும்பிக் கொண்டே பேசியது, என்னை மறுபடி அந்த வெற்றிலை பெட்டியிலேயே கொண்டு போய் வையப்பா என்று. அவருக்கோ தூக்கி வாரி போட்டது. பெருமாளே, உம்மை தங்கப்பெட்டி வெல்வெட்டு மெத்தைக்குள் வைத்துள்ளேனே, என்ன குறை வைத்தேன், என்னுடைய பூஜையில் குறையா என்று அவர் கதறிவிட்டார். பெருமாள் சொல்ல, அப்பா எல்லாம் சரி, ஆனால் அந்த பெட்டியில் இருக்கும் பொழுது சதா சர்வ நேரமும் எனக்கு வேதமயமாய் இருக்கும். பண்டிதல் வாயிலிருந்து உருளும் போது கூட என் அழகிய நாமங்கள் சொல்லி உருட்டி உருட்டி வாய்க்குள்ளே போனேன் நான். என் நாமாவே எனக்கு பேர் ஆனந்தம். பெருமாளுக்கு நாம் படைக்கும் படைப்பிலோ செய்யும் தங்க வெள்ளியிலோ பெரிய பிரீத்தி இல்லை. அவன் நாமங்கள், அந்த சஹஸ்ர நாமம் பீஷ்மர் சொன்னார் இல்லையா, அந்த மகாபாரத போரிலே சஹஸ்ர நாமம், அதை கேட்க கேட்கதான் அந்த பெருமாளுக்கு ஆனந்தம் மேலோங்கும். நாம மகிமைக்கு மற்றும் ஒரு அழகிய குட்டி கதை அவ்வளவுதான். சரி, இந்த வாரம் இரு நரசிம்ம கஷேத்திரங்கள். மதுரை யானைமலை யோக நரசிம்ம சுவாமி. அந்த கோவிலை பற்றி சொல்லும் போதே உடம்பு சிலிர்க்கும். அழகிய மலையை குடைந்து யோக நிலையில் இருக்கும் இந்த நரசிம்மனை பார்க்கும் போதே மனம் அதிர ஆரம்பிக்கும். பெரிய தாயார் நிருசிங்கவல்லி தாயார் கடாட்சம் சொல்லி மாளாது. கோவிலின் வெளியே அழகிய தாமரை பூக்கள் கொட்டி கிடக்கும் பெரிய குளம். இந்த நிருசிம்மனை ஒரு தரம் சேவித்தால் பீதி பயம் எதுவும் ஏற்படாது.
தைரியம் மனதில் நிறைந்து எடுத்த காரியமெல்லாம் அவனின் அனுகிரகத்துடன் அழகாய் நிறைவேறும். பரம பாக்கியம் அவனை சேவித்தார். அடுத்ததாய் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கீழ்ப்பாவூர் என்ற ஊரில் சோடசபாகு நரசிம்மர் குற்றாலத்திற்கு அருகில் இருக்கிறார். பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலின் பின்னே அமைந்துள்ள இந்த நரசிம்மருக்கு பதினாறு திருக்கைகள் ஒரு சுவற்றில் உள்ள ஒரு தனிக்கல்லில் தத்ரூபமாய் வடிக்கப்பட்டிருப்பார். அப்படியே பார்த்தால் அவரின் மேலிருந்து நம் கண்களை எடுக்க இயலாது. அவர் பார்வை நம் மீது பட்டவுடன் ஒரு அழகிய சிலிர்ப்பு நிச்சயமாய் அவரின் அனுகிரகத்தை நமக்கு உணர வைக்கும். எண்ணூறு வருடங்கள் பழமையான இந்த கோவில் ஒரு சின்ன கிராமத்தில் இருந்தாலும் இந்த நரசிம்மரின் நேர்த்தி அனுகிரகம் சொல்லி மாளாது. லக்ஷ்மிபதே கமலநாப சுரேஷ விஷ்ணு யக்ஞேச யக்ஞ மதுசூதன விஸ்வரூப பிரம்மண்ய கேசவ ஜனார்தன வாசுதேவ லக்ஷ்மீ நிருசிம்ம மம தேகி கராவலம்பம். ஹே நிருசிம்மா, அந்த தேவர்களின் நாதனே, உன் வக்ஷஸ்தலத்தில் குடியிருக்கும் மகாலட்சுமி தாயாரின் பிரியநாதனே, இந்த லோக சிருஷ்டி கர்த்தாவான உன் தொப்புள் குடியிலிருந்து தாமரை தண்டின் மேல் அழகாய் ஒரு தங்க தாமரை பெரிதாய் மலர்ந்திருக்கிறது. நீயே இந்த சகல லோகத்தையும் இந்த சகல ஜீவன்களையும் ரட்சிக்கும் ஸ்ரீ மகாவிஷ்ணு, அந்த வைகுண்ட பதி நீ. நீயே கிருஷ்ண மதுசூதன விஸ்வரூபன், நீயே கேசவ ஜனார்த்தன வாசுதேவன். உன் அழகிய திருக்கரம் கொடுத்து எங்களை அனுகிரகித்து இந்த சம்சார கடலிலிருந்து தூக்கி காப்பாற்றி அருள்வாய் பரந்தாமனே. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.